ரேஷ்மா, என்ன அவ்வளோ ஜாலியாக இருக்கியே?
ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருக்காங்க.
லீவ் போட்டிருக்காங்களா?
Days leave.
16 days லீவா?
ஆமா.
நேற்று நீ சொன்னியாம்ல, 61 டேஸ் லீவாக இருந்தால் ஜாலியாக இருக்கும்னு சொன்னியாம்ல. ஏன், அந்த ஒரு நாள் என்ன பண்ண போற?
தெரியல.
ஆ? தொடர்ந்து லீவாக இருக்கணுமா உனக்கு? ஆ?
அண்ணாவுக்கு 61 டேஸ் வேணும். அதுக்கு வந்து 67 டேஸ் வேணும்.
அப்படியா? என்ன பண்ணுவ?
இல்ல, 17 டேஸ் லீவ் வேணும்.
போதுமா அது?
17 டேஸே போதும்.
என்ன பண்ணலாம்? இந்த உனக்கு 2 மந்த் லீவ் இருக்கு, என்ன பண்ணலாம்? டியூஷன் அனுப்பிவிடுவோமா?
வேணாம்.
வேற என்ன?
வீட்டுல இருக்கலாம்.
வீட்லயே ஜாலியாக இருப்பியா?
ஆமா.
ஆ?
ஆமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்க, என்ன இன்னைக்கு?
ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்க, எக்ஸாம் கத்தம் ஹோ கயா.
பார்க்கலாம், உன் தம்பி என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். 2 மந்த் என்ன பிளான் இப்போ?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா? நான் வேணா போய் ஆப்பம் சுட்டு எடுத்து தரவா?
அட, நோ நோ.